அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாற்றை தொடர்ந்து தொடர்ச்சியாக தினம் தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று ஹஜ்ஜத்துல் விதா என்ற தலைப்பில் பார்க்கவிருக்கின்றோம். இவ்வாறு அழைப்பு பணிகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து வந்தார்கள். அந்த அழைப்பு பணிகள் எல்லாம் நிறைவேறி இறை தூது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இஸ்லாம் என்ற மார்க்கம் உலகில் முன்வைக்கப்பட்டது, பரவியது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார்கள் என்ற அஸ்திவாரம் போடப்பட்டு புதிய சமூகம் செம்மையாக உருவாக்கப்பட்டது. இத்தருணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உள்மனம் சொல்ல ஆரம்பித்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க இந்த உலகத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மௌத்து நெருங்கி விட்டது, மரணம் நெருங்கி விட்டது என்பதை நபியுடைய உள்மனது நபிக்கு உணர்த்துகிறது. என்ன என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்து விட்டார்கள், நமக்கு மரணம் நெருங்கி விட்டது என்பதை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணர்த்தி விட்டான். ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு யமன் தேசத்திற்கு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வார்த்தைகளை பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு யமன் தேசத்திற்கு முஆதை அனுப்பு அனுப்பும் பொழுது கூறுகிறார்கள், அநேகமாக இந்த ஆண்டிற்கு பிறகு, இந்த ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டிற்கு பிறகு ஆண்டு ஆண்டிலே சொல்கிறார்கள், இந்த ஆண்டிற்கு பிறகு என்னை நீ சந்திக்க மாட்டாய் முஆதே, இந்த பள்ளிக்கும் என் மண்ணறைக்கும் அருகில்தான் நீ செல்வாய், என் கபரிற்கும் அருகில்தான் நீ செல்வாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கவலையுற்று மிகவும் கண்ணீரில் மூழ்கினார்கள் என்பதை வரலாறாக பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரணம் தனக்கு அறிவிக்கப்பட்டது. தனக்குள்ளே அவர்கள் விளங்கி கொண்டார்கள் தனக்கு மரணம் வரப்போகிறது என்பதை. அல்லாஹ் தன் தூதருக்கு அவன் செய்த அழைப்பு பணியின் பலன்களை காட்ட நாடினான். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அவர்கள் செய்த அழைப்பு பணி, அவர்கள் செய்கின்ற இருபது ஆண்டிற்கும் மேலாக செய்த அந்த அழைப்பு பணியின் பலன்கள் எவ்வாறு இருந்ததை அவர்கள் காட்டினான் அல்லாஹ்விற்கு. அப்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது ஆண்டுகளாக இந்த அழைப்பு பணிக்காகத்தான் இருபது ஆண்டுகளாக பல வகை சிரமங்களை சந்தித்தார்கள். அன்பார்ந்தவர்கள், மக்காவிலும் மக்காவிலும் அதன் ஓரங்களையும் வாழ்கின்ற அரபிய வம்சங்களுக்கும் அதன் முக்கிய பிரமுகர்களுக்கும் ஒன்று சேர்ந்து இஸ்லாமிய மார்க்க சட்ட திட்டங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை எங்க அறிவுறுத்தினார்கள்.
என்று அந்த தூதுவத்தை அங்கு முழுமையாக எடுத்து வைத்தார்கள். சமுதாயத்திற்கு நன்மை மட்டும் விரும்பினார்கள். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நன்மை வாங்க நன்மையை மட்டும் விரும்பினார்கள் என்ற வாக்கை மக்களிடம் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்க வேண்டும் என்ற என்றும் அல்லாஹ் விரும்பினான். அல்லாஹ்வின் இந்த விருப்பத்திற்கேற்க கண்ணியமிக்க ஹஜ்ஜை, புனித யாத்திரை என்று சொல்லக்கூடிய கண்ணியமிக்க ஹஜ்ஜை நிறைவேற்ற மக்கா செல்லவிருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த அறிவித்தார்கள். அல்லாஹ்வினுடைய இந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக மக்கா செல்லவிருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தார்கள். இதனை கேட்ட மக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா ஹஜ்ஜை நிறைவேற்றி செல்லவிருக்கிறேன் என்று சொல்றாங்க. இதை கேட்ட மக்கள் பல்வேறு திசைகளில் இருந்தும் மதீனாவிற்கு வந்தார்கள். மதீனாவிற்கு வந்த பொழுது சரியாக துல் கஅதா முடிய ஐந்து நாட்கள் இருக்கும் பொழுது, துல் கஅதாவுடைய இறுதி ஐந்து நாட்களுக்கு முன்பாக முடி ஐந்து நாட்கள் இருக்கும் பொழுது சனிக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தை மேற்கொள்கிறார்கள். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகின்ற ஹதீஸ். எவ்வாறு பயணம் செல்கிறார்கள்? அந்த ஹஜ்ஜிக்கு எவ்வாறு பயணம் செல்கிறார்? தலையில் எண்ணெய் தடவி, தலை சீவி, கீழாடையாக கைலியை உடுத்து, மேலாடையாக போர்வையையும் அணிந்து கொண்டு தன் ஒட்டக பிராணிக்கு மாலை அணிவித்தார்கள். லுஹர் தொழுகைக்கு புறப்பட்டு அசர் தொழுகைக்கு முன்பாக துல் ஹுலைஃபா வந்தடைந்தார்கள். தலைகளை சீவி இந்த விஷயங்களை எல்லாம் செய்து ஒட்டகத்திற்கு மாலை அணிவித்து லுஹர் தொழுகைக்கு புறப்பட்டு துல் ஹுலைஃபாவை அசர் தொழுகைக்கு முன்னால் வந்து எத்தினார்கள். அங்கு அசரை இரண்டு ரக்காத்துகள் தொழுதுவிட்டு அங்கே அன்று முழுதும் தங்கி மறுநாள் காலை துல் ஹுலைஃபாவில் அன்று முழுதும் தங்கி மறுநாள் சுபுகையும் தொழுதுவிட்டு தமது தோழர்களை பார்த்து, இந்த பரக்கத் பொருந்திய பள்ளத்தாக்கில் தொழுது ஹஜ்ஜுடன் உம்ரா என்ற நியத்தை வைத்துக் கொள்ளுங்கள் என்று இறைவனிடம் வந்த ஒருவர் இன்று இரவு கூறி சென்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களுக்கு அறிவித்தார்கள். அடுத்ததாக ஃபஜ்ர் தொழுகை முடித்துவிட்டு லுஹர் தொழுகைக்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு இஹ்ராம் கட்டுவதற்காக குளித்து கொண்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய கரங்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கஸ்தூரி கலந்த ஒரு நறுமணத்தையும், அதன் பெயர் தரீரா என்று சொல்லப்படுகின்றது, அந்த நறுமணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடலிலும் தலையிலும் தடவினார்கள். அந்த நறுமணத்தின் மினுமினுப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தலையில் காணப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அவருடைய தாடியிலும் தலை வகிடுகளிலும் காணப்பட்டது என்பதை ஒரு வரலாற்று செய்தியாக பதிவு செய்கிறார்கள். அந்த நறுமணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகற்றவில்லை என்பதாகவும் சொல்லுகிறார்கள்.
பின்னர் பின்னர் அதன் பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறொரு கீழாடையையும் போர்வையும் அணிந்து கொண்டு லுஹர் இரண்டு ரக்காத்தாக தொழுதார்கள். தொழுத இடத்திலிருந்தே ஹஜ் உம்ரா இரண்டையும் சேர்த்து நிறைவேற்றுவதாக நியத் செய்து கொண்டு தல்பியா கூறினார்கள். அந்த லுஹர் தொழுத இடத்திலிருந்தே ஹஜ் உம்ரா இரண்டையும் செய்ய வேண்டும் என்று நியத்து வைத்துக் கொண்டு தல்பியாவை கூறினார்கள். தொழுகை முடித்து வெளியேறி கஸ்வா ஒட்டகத்தின் மீது, அந்த கஸ்வா ஒட்டகம் என்ற ஒரு ஒட்டகம் இருக்கு, அந்த ஒட்டகத்தின் மீது ஏறி மீண்டும் தல்பியாவை கூறினார்கள். பாலைவனம், அரபு நாடுகள் மொத்தமும் பாலைவனமாகத்தான் இருக்கும். பாலைவனம் செல்லும் தூரமெல்லாம் செல்லும் அந்த வழி வழித்தடங்களிலும் கூட தல்பியாவை செல் சொல்லி சென்றார் என்பதாகவும் வரலாறிலே பார்க்கின்றோம். இவ்வாறு கடந்து வந்து மக்கா அருகில், மக்கா கிட்ட நெருங்கிட்டாங்க. மக்கா கிட்ட வரும்போது தூத்துவா என்ற இடத்தில் தங்கினார்கள். தூத்துவா என்ற ஒரு இடம், அந்த இடத்திலே தங்கி அங்கு சுபுஹ தொழுகையை முடித்து குளித்து விட்டு, அந்த இடத்திலே சுபுஹ தொழுகையை முடித்து விட்டு அங்கே குளித்து விட்டு பிறகு மதினா புறப்பட்ட மக்காவிற்கு புறப்பட்டார்கள். அன்று ஹிஜ்ரி பத்து துல்ஹஜ் பிறை நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையா துல்ஹஜ் பிறை நாலாம் ஞாயிற்றுக்கிழமையாக காலை நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலேயும் எட்டு நாட்களை கழித்து கொண்டார்கள். சங்கைமிக்க கஅபாவை வந்து சேர்ந்து கஅபாவை தவாப் செய்துவிட்டு சஃபா மர்வாக்கு இடையிலே சை செய்தார்கள், தொங்கோட்டம் ஓடினார்கள். ஆனால் இஹ்ராமை களையவில்லை. ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து நிறைவேற்றுவதாக தங்களுடன் குர்பானி பிராணியும் அழைத்து வந்திருந்தார்கள். குர்பானியை அழைத்து வந்ததனால் உம்ராவையும் ஹஜ்ஜையும் நிறைவேற்றும் காரணத்தினால் உம்ராவையும் ஹஜ்ஜையும் நிறைவேற்றியதனால் இந்த குர்பானி பிராணியும் அழைத்து வந்தார்கள். அழைத்து வந்து எஹ்ராமை களையவில்லை. தவாஃபையும் சையையும் முடித்து கொண்டு காபாவிலிருந்து புறப்பட்டு மக்காவின் மேட்டு பகுதியில் உள்ள ஹஜூன் என்ற இடத்தில் தங்கினார்கள். அங்கு தங்கி தவாப் செய்வதற்காக மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபா வரவில்லை. பிறை எட்டு வரை அங்கே தங்கிவிட்டார்கள். அந்த ஹஜூன் என்ற இடத்திலே தங்கி கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாப் செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் மக்கா வரவில்லை, திரும்பவும் காபா வரவில்லை. மாறாக அந்த இடத்திலே எட்டு நாட்கள் தங்கியிருந்தார்கள் என்றும் எழுதுகிறார்கள். தன்னுடன் குர்பானி பிராணியை கொண்டு வராத தோழர்களை இஹ்ராமை களைய சொல்லி கட்டளையிட்டார்கள். அப்பொழுது தோழர்களுக்கெல்லாம் ஒரு வருத்தமாயிற்று. தோழர்கள் எல்லாம் என்ன இஹ்ராமை களைய சொல்றாங்க அப்படின்ற ஒரு வருத்தம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் மீண்டும் ஒரு முறை இது போன்ற பயணத்தை நாடினால் என்னுடன் குர்பானி பிராணியை கொண்டு வந்திருக்க மாட்டேன்.
என்னுடன் இப்போது குர்பானி பிராணி இல்லை என்று சொன்னால் நானும் இப்பொழுது எஹ்ராமை கலை, ஏன்னா சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாத செய்யறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யற கேட்டீங்கன்னா நம்மளை கலை சொல்றாங்க அப்படின்ற ஒரு சங்கட்ட சூழல் ஏற்பட்டனால சஹாபாக்களுடைய மனம் முகங்கள் எல்லாம் மாறுறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்து இதே மாதிரி நான் ஒரு பயணத்துல வந்தேன்னு சொன்னா குர்பானி பிராணி எடுத்துட்டு வர மாட்டேன். அப்படியே குர்பானி போய் எடுத்துட்டு வராதனால நான் வந்து என்ன செஞ்சிருவேன், என்னுடைய எஹ்ராம் இங்கே கலைஞ்சிருப்பேன் என்று சொன்னோன்னே அந்த சஹாபாக்கள் எல்லாம் எஹ்ராமை கலைத்தீர்கள் என்பதாக வரலாறு. அதுக்கு அடுத்ததாக தர்வியா என்று அழைக்கப்படும் அழைக்கப்படக்கூடிய துல்ஹஜ் பிறை எட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினா நோக்கி புறப்பட்டார்கள். மினாவில் லுஹரு, அசரு, மக்ரிபு, இஷா, ஃபஜ்ரு என மறுநாள் ஃபஜ்ரு என ஐந்து வேளை தொழுகையையும் அங்கே தொழுதார்கள். ஃபஜ்ரு தொழுகைக்கு பின் சூரியன் உதயமாகி சிறிது நேரத்திற்கு பின் அரஃபா நோக்கி பயணமைத்தார்கள். அரஃபாவில் நமீரா என்ற இடத்தில் அவர் அவர்களுக்காக கூடாரம் ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நமீரா என்ற இடத்திலே அரஃபாவில் கூடாரம் கட்டப்பட்டிருந்தது, அமைக்கப்பட்டிருந்தது. அக்கூடாரத்தில் சூரியன் நடுப்பகலை தாண்டும் வரை தாமதித்திருந்தார்கள். சூரியன் நடுப்பகல் தாண்டுற வரைக்கும் அந்த கூடாரத்திலே வெயிட் பண்ணி, உச்சி சாயிற வரைக்கும் அந்த கூடாரத்திலே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த உச்சி சாஞ்ச நடுவுகள் தாண்டிய உடனே தன்னுடைய ஒட்டகத்துல ஏறி தயார்படுத்தி அதில் சென்று பத்னுல் வாதி என்ற இடத்திற்கு வந்து அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பத்னுல் வாதி என்ற அந்த இடம் தான் இந்த ஹஜ்ஜத்துல் விதாவுடைய அந்த முக்கியமான அந்த இடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை சுற்றி ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள், அங்கு முஸ்லீம்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் முஸ்லீம் நபிமார்கள் அல்ல, ஒரு லட்சத்தி இருபது நா இருபத்தி நாலாயிரம் முஸ்லீம்கள் ஒன்று கூடியிருந்தனர். அவர்களுக்கு மத்தியில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி ஹஜ்ஜான பேருரை நிகழ்த்தினார்கள். அந்த பேருரையில் பல்வேறுபட்ட விஷயங்களை அல்யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும் என்ற ஆயத்துகள் எல்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு மார்க்கத்தை பூர்த்தி என்ற பல்வேறுபட்ட விஷயங்களை அந்த ஹஜ்ஜத்துல் விதாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறெல்லாம் பாடுபட்டு இவ்வாறெல்லாம் சிரமப்பட்டு நமக்கு இந்த இஸ்லாத்தை நமக்கு கொண்டு தந்திருக்கிறார்கள். பெறப்பட்ட இஸ்லாத்தை நாம் மிகவும் கண்ணியமாக ஐந்து வேளை தொழுகையும் கடைபிடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறு வாழ்க்கைகளை அறிந்து விளங்கி வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. வமா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.